இந்த நாடு எப்படி உருவாக்கி இருக்காரு அப்படின்னா, குரோசியா மற்றும் செர்பியா இடையே ஓடும் டானுப் நதியின் உள்ள ஒரு சொந்தம் கொண்டாடப்படாத, அதாவது உரிமை கோராத, அதாவது நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இடம் வந்து யாருமே இதை வந்து கண்டுக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு பட்டா போட்டுருவாங்கல்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவரும் அதே மாதிரி உரிமை கோராத அந்த நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் அளவு உள்ள ஒரு குட்டி தீவை வந்து நாடா வந்து இப்ப அரு அறிவிச்சிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து உருவாக்கி இருக்காரு. இந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சு உருவாக்கி இருக்காரு. சர்வதேச சட்டத்தின்படி, அதாவது உலக அளவுல இருக்கக்கூடிய சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, உரிமை கோராத நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா யாரு வேணாலும் உரிமை கோரலாம் அப்படின்ற அந்த ஒரு விதியை பயன்படுத்தி இந்த நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் நிலத்தை தனக்கு சொந்தமாக்கி அதுக்கு ஒரு நாட்டோட பேரை, நாட்டோட ஒரு நாட்டுக்கு தேவையான பேரை உருவாக்கி அதுக்கு நாணயத்தை உருவாக்கி அமைச்சரை உருவாக்கி மக்களை தேர்ந்தெடுத்து தன்னை தானே ஜனாதிபதினு அறிவிச்சு பல விஷயங்களை வந்து செஞ்சு முடிச்சிட்டாரு. ஸோ இதுக்கு தலைநகரத்தை உரு உருவாக்கி இருக்காரு. லிபரல் லேண்ட் அப்படின்னு பேரும் வந்து வச்சுட்டாரு. அதிகாரப்பூர்வமான மொழிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், குரோசியா, செர்பியன் அப்படின்னு மூணு லாங்குவேஜையும் வந்து அறிவிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிஸ் காயின் அப்படின்ற கிரிப்டோ கரன்சியா வந்து திட்டமிடப்பட்டுள்ளது இந்த நாணயத்தை பயன்படுத்துறதுக்கு. கொடியை பார்த்தீங்க அப்படின்னா நீலம், மஞ்சள், கருப்பு வர்ணத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடியும் வந்து அறிமுகப்படுத்திட்டாரு. இது வந்து ஜனாதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக நாடு அப்படின்றனால இவர் வந்து தன்னை வந்து ஒரு தலைவராக வந்து அவரே வந்து அறிவிச்சுக்கிட்டும் வச்சுட்டாரு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடக்கூடிய உரிமையும் வந்து வழங்கியிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நானூறு பேர்த்த எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா இதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காரு. அதுல விண்ணப்பிக்க சொல்லியிருக்காரு. அதுல விண்ணப்பித்த நபர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இ ரெசிடென்சி கான்செப்டை பயன்படுத்தி டிஜிட்டல் நாடு அப்படின்ற ஒரு பாஸ்போர்ட்டையும் வந்து கொடுத்திருக்காரு. வாக்களிக்கக்கூடிய உரிமையும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்திருக்காரு. உலகம் வந்து இதை ஏற்றுக்கொண்டதா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா முழுமையான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாடுகள் வந்து இதை வந்து அங்கீகரிச்சிருக்கா அப்படின்ற ஒரு தகவலும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. எகிப்து, ஹைட்டி போன்ற நாடுகள் வந்து இது ஒரு நாடா நாங்க ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கோம் அப்படின்றதும் அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து யார் எதிர்க்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா குரேசியாவும் செர்பியாவும் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து எதிர்க்கிறாங்க. ஏன்னா இதுக்கு வந்து இன்னும் ராணுவ நடவடிக்கை எதுவும் எடுக்கல. ஆனா வந்து இதை வந்து கடுமையா வந்து எதிர்க்கிறாங்க. இந்த திட்டத்தை நாங்க வந்து அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா வந்து இது அங்கீகரிக்கான வாய்ப்புகள் சர்வதேச சட்டம் வந்து இருக்கிறனால இதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்றதான் வந்து எல்லாத்தோட கருத்தாவும் வந்து இருக்கு. இந்த டேனியல்ன்றவர் வந்து பாத்தீங்கன்னா இருபது வயசு மட்டும்தான் ஆயிருக்கு. இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா கிரிப்டோ கரன்சில வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஆர்வம் இருக்கு. அதே மாதிரி ஏஐ டிஜிட்டல் நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமான ஒரு பர்சனா இருந்திருக்காரு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா சில தேடுதல் மூலியமா வந்து இப்படி ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சு இதை வந்து இன்னைக்கு நடைமுறையில சாத்தியமும் வந்து ஆக்கியிருக்காரு. ஸோ ஒரு நாட்டை உருவாக்க முடியும், இப்பவும் ஒரு நாட்டை உருவாக்க முடியும் அப்படின்றத இன்னைக்கு இந்த விஷயத்தை ட்ரெண்ட் ஆக்கியிருக்காரு. இன்னைக்கு எந்த வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், டிவி சேனலாக இருக்கட்டும், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இதை வந்து பெரிய நிகழ்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த நிகழ்ச்சியில இந்த இந்த விஷயத்த பண்ண நபருக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை நம்ம வந்து தெரிவிச்சுப்போம். ஸோ சேனல்ல பார்க்கக்கூடிய நபர்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த நாட்டுக்கு விண்ணப்பிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது, விண்ணப்பம் செஞ்சு பாருங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை எந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.